எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம தர்மத்துல எல்லா நியமங்களை பத்தி ரொம்ப விவரமா சொல்லியிருக்கு. ஆச்சார நியமம், அதாவது எப்படிலாம் நம்ம நடந்துக்கணும், ஆகார நியமம், என்ன மாதிரி சாப்பிடுறது, நாட்டை பரிபாலனம் பண்றது, ஒரு மாணவனா இருந்தா அவன் எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி ஒரு விரதம் பண்ணா அதை எப்படி பண்ணணும், இப்படி பல விஷயங்களை வந்து ரொம்ப டீட்டெயிலா சின்ன சின்ன நுணுக்கமான விஷயத்தை கூட கவர் பண்ணி நம்ம தர்மத்துல சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து கால் அலம்புறதை பத்தி. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சின்ன விஷயத்தை பத்தி கூட சொல்லியிருக்காளான்னு. கண்டிப்பா சொல்லியிருக்கா. எப்படி அலம்பணும், எந்த சைடு பார்த்து நின்னு அலம்பணும், எப்பெல்லாம் அலம்பணும், எப்பெல்லாம் அலம்ப கூடாது, சோ இப்படி பல விஷயங்களை சொல்லியிருக்கா. அதை பத்தி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சிந்தனை பண்ணலாம். முதல்ல நம்ம எந்த திக்குல நின்னு அந்த திக்கை பார்த்து நம்ம கால் அலம்பணும் அப்படின்னா மேற்கு திக்கு. மேற்கு திக்கு எதுக்கு பார்க்கணும்னா வருண பகவானுடைய முக்கியமான திக்கு மேற்கு. சோ நம்ம எப்போ வந்து நம்ம வீட்டுல வந்து பகவான் கொடுத்ததை வந்து நம்ம சமைச்சு நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு ஒரு அப்படி காமிச்சுட்டு நிவேதனை மாதிரி பண்ணிட்டு நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? அதே மாதிரிதான் வருண பகவானுக்கு நம்ம வந்து அப்பா உன்னோட ஜலத்தை நாங்க உபயோகப்படுத்துறோம்னு ஒரு மனசுல ஒரு மரியாதை செலுத்தி அந்த மேற்கு திக்கை பார்த்து நம்ம நின்று கால அலம்பணும். ரைட். அப்புறம் எப்பெல்லாம் அலம்பணும், எப்படி அலம்பணுங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நின்னபடி அலம்பக்கூடாது. நிறைய பேர் வந்து அப்படி சட்டுன்னு ஒரு ஷவர் போட்டோ இது பண்ணி அது பண்ண, நின்னபடி அலம்பக்கூடாது, குனிஞ்சுதான் அலம்பணும். அப்புறம் வந்து சில பேர் வந்து இந்த அழுக்கு தேய்க்கிறதுக்காக ஒரு காலை இன்னொரு காலை வச்சு தேய்ப்பாங்க இல்லையா? பண்ணவே கூடாது. காலை இன்னொரு காலால தேய்ச்சி அலம்பக்கூடாது. ஏன்னா நம்ம செஞ்சிருக்கிற கொஞ்சம் நெஞ்ச புண்ணியங்கள்லாம் அப்படி தேய்க்கும் போது கரைஞ்சு போயிடுமா. அதனால கையாலதான் காலை அலம்பணும். அப்புறம் பின்னங்காலையும் அலம்பணும், அப்புறம் முன்னங்காலையும் அலம்பணும். அப்புறம் அந்த அலம்புற தண்ணி வேற எதுலையும் படாம நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அந்த தண்ணியும் கெட்ட தண்ணி ஆயிடும். சோ இத்தனை சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எப்படி அலம்பணும், எப்பதான் அலம்பணும். இப்போ ஜென்ரலாவே நம்ம கடைக்கண்ணிக்கு போவோம், ஆபீஸ்க்கு போறது, ஸ்கூலுக்கு போறது, காலேஜுக்கு போறது, இந்த மாதிரி அதுக்கெல்லாம் போயிட்டு வந்ததும் கண்டிப்பா காலை அலம்பணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு இழப்பு வீடு இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு ஒரு துக்கம் கேட்டு போயதாவது அந்த மாதிரி சமயத்துல வீட்டுல நுழையறதுக்கு முன்னாடி, வீட்டுக்கு வர நுழையறதுக்கு முன்னாடியே நம்ம காலை அலம்பிட்டு தான் வரணும். அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நம்ம வாயை கொப்பளிச்சுட்டு காலை அலம்பணும். அப்கோர்ஸ் பாத்ரூம் போறச்சு கண்டிப்பா நம்ம காலை அலம்பணும். இப்போ எனக்கு ஒரு சின்ன விஷயம், இந்த மாதிரி கால் அலம்பணுங்கிறச்சு, பாத்ரூம் போயிட்டு அலம்பணுங்கிறச்சு எங்க பாட்டி செஞ்சுட்டு இருந்தது எனக்கு ஞாபகம் வருது. அப்போல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த அட்டாச்சு பாத் சிஸ்டம் எல்லாம் அப்போ கிடையாது. வீட்டோட பின்பக்கம் கொல்லைப்புறம்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கதான் வந்து எப்பவுமே வந்து ஒரு கிணறு இருக்கும், அங்க வந்து ஒரு பாத்ரூம் இதெல்லாம் அங்கதான் இருக்கும், அங்க மண்ணும் இருக்கும். அங்க எங்க பாட்டி எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணு கிட்டக்க கொஞ்சம் ஜலத்தை காலில் அலம்பிட்டு அந்த மண்ணு வந்து ஈரம் ஆன மண்ணை எடுத்து ஒரு 2-3 தடவை வந்து பாதத்துல வந்து நல்லா தடவிப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜலம் விட்டு அலம்புவாங்க. சோ நான் அப்படியே அதை கவனிச்சிருக்கேன். ஆனா என்ன ரீசன் எனக்கு புரியலையேன்னு. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பெல்லாம் நம்ம சினிமால பார்ப்போம், ஹீரோ வந்து பெரிய வெட்டுக்காயம் ஆயிருக்கும், அப்படியே பெரிய சர்ஜரி ஆகிற அளவுக்கு ஆயிருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மீதி பேரெல்லாம் வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிடி மண்ணை அப்படியே எடுத்து அப்படியே வலியோட அந்த வயிற்று பகுதி எங்க வந்து அடிபட்டிருக்கோ அந்த இடத்துல வெட்டு காயம் பட்டிருக்கோ அங்க தடவிட்டு துணியை நல்லா டைட்டா இருக்குன்னு அந்த வலியை கஷ்டப்பட்டு தாண்டி ஜெயிச்சு வர்றதை நம்ம பாக்குறோம் இல்லையா? இது வந்து கன்வின்சிங்கா நம்மளுக்கு அவங்க எடுத்திருப்பாங்க, நம்மளும் அதை வந்து புரிஞ்சுப்போம். ஏன் மண்ணை எடுத்து போடுறாங்க? தாய் மண்ணுக்கு நம்ம நமஸ்காரம் பண்றோம், மரியாதை கொடுக்கிறோம். அப்போ அந்த தாய் மண்ணு நம்ம உடம்போட கலக்கும் போது நம்மள்ட்ட இருக்கிற அசுத்தம் போயிடுறது. அதுக்காக தான் ஒருவேளை எங்க பாட்டி அதை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நானா வந்து இன்ஃபரன்ஸ் பண்ணிட்டேன். ரைட்டு. இதுக்கப்புறம் எப்போல்லாம் நம்ம கால் அலம்ப கூடாது அடுத்தது பார்க்கலாமா? அதாவது இப்போ கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரோம் இல்லையா, அப்போ கண்டிப்பா அலம்பக்கூடாது. இப்போ கோவில்லயே நம்ம வந்து உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வருவோம். ஏன்னாக்க நம்ம காலில் வந்து வெறும் காலில் தான் நம்ம கோவில் பிராகாரத்தை சுத்தி வருவோம். அப்ப அங்க இருக்கிற மண்ணுக்கு நம்ம காலில் உள்ளங்காலில் ஒட்டி இருக்கும். உட்காரும் போது அந்த ஒட்டின மண்ணு தானா கொஞ்சம் ட்ரை ஆகி உதிர்ந்து விழுந்துடும். அதுக்காக தான் நம்ம அங்க உட்காரணும். அதே போல அப்படியே ஒட்டாம விழாம இருந்திருக்கும் அந்த மாதிரி மண்ணு வீட்டுல வந்ததும் அது மாதிரி அலம்பினாக்க அங்க நம்ம சேர்த்த கொஞ்ச நெஞ்ச புண்ணியம் அந்த தண்ணியில கரைஞ்சு போயிடும். அதனால வீட்டுக்கு கோவில்ல இருந்து வந்ததும் வீட்டுல வந்ததும் அலம்ப கூடாது. அதே மாதிரி இப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு சத்யநாராயண பூஜைக்கு உங்களை கூப்பிட்டுருப்பாங்க, ஒரு லக்ஷ்மி பூஜைக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பூஜைகளுக்கு நம்ம அட்டன் பண்ண போவோம். அந்த மாதிரி அங்க போயிட்டு வருவோம். அதே மாதிரி சிலர் பஜனை வீட்டுல வச்சிருப்பாங்க, அதுக்கு போயிட்டு வருவோம். சில கதாகாலட்சேபம் கேட்க போயிருப்போம். இந்த மாதிரி ஒரு சத் விஷயங்கள்ல நம்ம அட்டன் பண்ணிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்திலையும் வீட்டுக்கு வந்ததும் கால் அலம்ப கூடாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் நெஞ்ச அந்த புண்ணியம் நம்ம சேர்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல இருந்துட்டு அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அலம்பின உடனே அப்படியே கரைஞ்சு சாக்கடையில போயிடும். அதனால அங்கிருந்து வந்தாலும் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி வீட்டுல நம்ம வீட்டுல நம்ம வந்து பூஜை பண்ணுவோம், பித்திருக்காரியங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? அப்போ அந்த பூஜைக்கும் அந்த பித்திருக்காரியங்களுக்கு நடுப்புற பண்ணவே கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பண்ணி வைக்கிற குரு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து உட்காரத்துக்கு சங்கல்பம் பண்ணி உட்காரத்துக்கு முன்னாடி எல்லாம் சுத்தம் பண்ணிண்டாச்சா ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதனுடைய இண்டிகேஷனே இன்பிட்வீன் போனான்னாக்க நம்ம வந்து அதனுடைய பலன் சரியா இருக்காது, அசுத்தமாயிடும் அந்த காரியம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ பூஜைக்கு நடுப்புறையோ பித்திருக்காரியங்களுக்கு நடுப்புறையோ கண்டிப்பா நம்ம காலை அலம்பக்கூடாது அந்த இன்பிட்வீன்ல. இப்போ இந்த பித்திருக்காரியத்துக்கு வர்ற சமயத்துல ஒரு 2 பேர் வந்து நம்மளுடைய பித்திருக்களா அங்க அவங்கள ஆவாகனம் பண்ணுவோம். அவங்களுக்கு பாதம் வந்து நம்ம அலம்புறதுன்னு ஒரு வழக்கம் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல வந்து ஒரு முக்கியமான பூஜை பண்றச்சே ஒருத்தர் வந்து குருவா அங்க உட்காருவார், அவருக்கு பாதம் அலம்புற ஒரு மரியாதை பண்றதுங்கிற வழக்கம் நமக்கு உண்டு. அந்த சமயம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோம்னா அவங்கள வந்து நிக்க வச்சு அலம்பக்கூடாது, காலை அலம்ப விடக்கூடாது, உட்கார வைக்கணும். உட்கார ஏதாவது ஒரு ஆசனம் கொடுத்து உட்கார வச்சுட்டு அவங்க கிழக்கு திசையை பார்த்து உட்காரணும். கிழக்கு திசை வந்து சூரியனோட வம்சம் இல்லையா, அவருக்கு இது விசேஷமான இடம். அதனால அந்த பகவான்கிட்ட இங்க வந்து இன்னைக்கு எங்களுக்கு இந்த ஆவாகனம் பண்றவர் வந்து உங்க முன்னாடி நாங்க சமர்ப்பணம் பண்றோம் அப்படிங்கிறப்பல சொல்லி அவங்களை அங்க உட்கார வைக்கிறோம். அதே நேரத்துல நம்ம கால அலம்புறவங்க நம்ம வந்து மறுபடியும் மேற்கு திசையை தான் பார்ப்போம். அதனால ரெண்டு வித பலன் என்ன, நம்ம ஒரிஜினலா வருண பகவானையும் நம்ம வந்து நமஸ்கரிக்கிறோம், சூரிய பகவானையும் நம்ம நமஸ்காரம் பண்றோம். இந்த ரெண்டுத்தையும் பண்ணும் போதும் நம்ம என்ன பண்ணணும், அந்த அலம்புற தண்ணி வந்து நம்ம அப்புறமா அந்த கீழே மீதி பேர் நடக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, கால் படக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு பொசிஷனுக்கு உட்கார்றதுக்காக வந்திருக்காங்க, அந்த ஆவாகனத்துக்கு வந்திருக்கிறதுனால அந்த ஜலம் வந்து யார் காலையும் படக்கூடாது. சோ இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் பல நம்ம நியமங்கள் வந்து நம்ம தர்மத்துல இருக்கு. சோ இது எல்லாத்தையும் நம்ம கவனத்துல வச்சுண்டு நாம மனசளவையும் ஆரோக்கியமா உடல் அளவுலையும் ஆரோக்கியமா இருந்துட்டு எல்லாரையும் க்ஷேமமா வச்சுண்டு நாம ஃபாலோ பண்றது இல்லாம நம்ம சந்ததிகளுக்கும் இந்த பெருமைகளை எடுத்து சொல்லி எல்லாரையும் வந்து இந்த பாரத தேசத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கிற பிரஜைகளா உருவாக்குறதுல நம்மளும் பிரயத்தனம் பண்ணுவோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர்.